om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, அற்புதமான இந்த நல்ல நாள்ல நான் உன்கிட்ட பேசியே ஆகணும்னு தான் உன்னை பார்க்கறதுக்காக ஓடி வந்தேன். உன்னை கண்ணோடு காண வந்த, அன்போடு பார்க்க வந்த இந்த பழனி முருகனை தள்ளிவிடாமல் நான் என்ன சொல்றேன்னு கேட்க வந்து விட்டாய் தானே. இனி நிச்சயமாய் நீ சாதனைகள் பல புரிந்து உன்னுடைய திறமைகளை அதிகரித்து வாழ்க்கையிலும் வெற்றியை பெற்று விடுவாய் என் செல்வமே. எப்போதுமே அது சரியில்லை இது சரியில்லைன்னு குறை கூறி இது அப்படிதான் தவறாச்சு இது அப்படிதான் தவறாச்சுன்னு தவறாய் நடந்த விஷயங்களுக்காக சாக்கு சொல்லி சமாளிக்கும் திறமை பெற்றவன் வாழ்க்கையில சாதனையை படைக்கவே முடியாது. அதுக்கு பதிலாக உன்னை சுற்றி எது இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எல்லாவற்றையும் சமாளித்து நீ நினைச்ச காரியத்தை திறமையாக முடிக்க பழகணும். எல்லா சூழ்நிலைகளிலும் அனுசரித்து கொண்டு போபவனுக்கு வாழ்வில் எதுவுமே பெரிதாக தெரியாது, எந்த கஷ்டமும் பிரச்சனையாகவும் மாறாது. நல்லது கெட்டது எதுக்கும் எட்டி பார்க்காத பக்கத்து வீட்டுக்காரவங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை அல்லது ஒரு கரண்ட் போச்சுன்னா மட்டும் நிச்சயமா உன் வீட்டில் என்னன்னு எட்டி பார்க்க தானே செய்கிறாங்க. அப்படிதான் மனிதர்கள் எப்போதுமே தேவைக்காக என்ன வேணும்னாலும் செய்வாங்க, தேவை இல்லைன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. நீ எவ்வளோ கஷ்டப்படுறியா, உன் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, உனக்கு உதவி தேவையான்னு பார்க்கறதுக்கு ஒரு மனிதர் கூட வராத இந்த உறவுகள் நாளைக்கே உன் வாழ்க்கையில் நீ ஜெயிச்சு நல்லா வந்த அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறனா மொத ஆளாக வந்து உதவி கேட்கறதுக்கு உன் கண் முன்னால் ஓடி வந்து நிற்பார்கள் என் செல்வமே. ஆக மொத்தத்தில் இங்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் எதிர்பார்ப்பது வெற்றிகரமான மனிதனாக இருக்கணும், அந்த மனிதன் தனக்கு உதவக்கூடியவனாக இருக்கணும்னு தான். அப்படி நீ அடுத்தவனுக்கு உதவக்கூடிய எண்ணம் இல்லாதவனாக இருந்தன்னு தெரிஞ்சதுன்னா நீ நல்லா வாழ்றதையே அவங்க பொறுக்க மாட்டாங்க. யாரும் தன்னை விட நல்லா வாழ்ந்துடக்கூடாது, அப்படி நல்லா இருக்கிறவனாக இருந்தால் அவன் தனக்கு உதவுபவனாக இருக்க வேண்டும் என நினைக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் நீ யாரையும் எதுக்காகவும் எதிர்பார்க்காம நீ ஜெயிச்சு நல்லா நாலு பேரை வச்சு பார்த்துக்கிற மாதிரி உயர்ந்த நிலைமைக்கு வர வேண்டும் என் செல்வமே. அப்படி நீ நல்ல நிலைமைக்காக வர கஷ்டப்படும் போது முயற்சி செய்யும் போதும் யாரும் உன் கூட வந்து துணையா நிற்க போகிறதும் இல்லை, ஆதரவாக ஆறுதல் சொல்ல போகிறதும் இல்லை. ஆனால் நீ நல்லா வரணுங்கிறத உன் மனசுக்குள்ளே நீ எப்போதும் ஆழமாக பதிய வச்சுக்கோ. சோறு பொங்கி வரும்போது அடுப்பில் எப்படி தீய குறைப்பாங்களோ அதே போல் உன் மனசுக்குள்ள கோபம் பொங்கி வரும்போது வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை நீ குறைச்சிக்கிட்டீன்னா எந்த தவறும் நடக்காது. சோறு பொங்கி அடுப்பு அணையாமல் இருப்பது போல உன் வாயிலிருந்தும் வார்த்தைகள் பொங்கி அடுத்தவர் மனம் காயப்படாமல் நீயும் நிம்மதியாக வாழலாம், உன் எதிரில் இருக்கவங்களும் நிம்மதியாக வாழ முடியும். ஒரு சாதாரண மரமானது அமைதியாக ஆடாமல் அசையாமல் இருக்க நினைச்சாலும் அடிக்கிற காற்று அதை சும்மா விட்டு விடுமா என்ன? அதே போலதான் நீ யார் வாழ்க்கையிலையும் தலையிட வேணாம், யார் வம்பு தும்புக்கு போக வேணான்னு அமைதியாக இருந்தாலும் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் அப்படி உன்னை நிம்மதியாக தனியாக வாழ விட மாட்டார்கள். ஏதாவது ஒரு வகையில் உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டும் உனக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டும் வாழக்கூடிய மனிதர்கள் நிறைந்த இந்த சமுதாயத்தில் நீதான் எதற்காகவும் யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்காம இருக்க கற்றுக்கணும். உன் வாழ்க்கையில நீ தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன தெரியுமா?
யாரையும் சுலபமாக நம்ப வேண்டாம். அதே நேரத்தில் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை நினச்சி நீ கடந்த காலத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கவும் வேணாம். எந்த சூழ்நிலையிலும் யாராவது உனக்கு ஏதாவது உதவி செய்வாங்கன்னு நினச்சி யாரிடமும் உன் சுயமரியாதையை விட்டு கொடுத்து தலை குனிஞ்சு நிற்க வேண்டாம். குறிக்கோள் இல்லாமல் வாழவும் வேண்டாம். தவறுகளை தெரிந்தும் திருத்திக்காம இருக்கவும் வேண்டாம். எது உன்னுடைய தவறுன்னு தெரியுதோ, எந்த விஷயத்தை நீ தப்பா செய்கிற, நீ இதை மாற்றிக்கணும்னு உனக்கு புரிய வருதோ, அப்போதே அதை மாற்றிக்கொண்டு அதிலிருந்து பாடமும் கற்றுக்கொள் என் செல்வமே. யாரோ ஏதோ உனக்கு சிறு உதவி செய்கிறாங்கன்றதுக்காக உன்னுடைய மொத்த சுயமரியாதையை இழந்து அவர்கள் காலடியில் நீ விழுந்து கிடக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எல்லாத்தையும் உனக்கு செய்து தருவதற்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் தானே. தேவையில்லாத எதிர்பார்ப்புகளை முதல்ல நிறுத்திக்கோ. ஏன்னா உன்னை சுற்றி இருக்கிறவங்கள நல்லவங்களை காட்டிலும் கெட்டவர்களும் ஆபத்தானவர்களும் ஏமாற்றுக்காரர்களும் துரோகிகளும் நிறைய பேர் இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவர்களை அருகில் வைத்து கொள்ளாமல் விலகி வைத்து கொள்ள கற்றுக்கொள். எதற்குமே தகுதியற்றவன் நான் என்ற எண்ணம் ஒருபோதும் உன் மனசுக்குள்ள வரவேண்டாமேன்னு செல்வமே. என்ன ஒரு சில விஷயங்கள் நீ நினைச்சதுக்கு மாறா நடந்துருச்சு, நீ ஆசைப்பட்டது கிடைக்கல, அதனால கொஞ்சம் கஷ்டத்தை சந்திக்கிறாயே தவிர நிச்சயமாய் நீ தகுதியும் திறமையும் கொண்ட என் பிள்ளைதான். எல்லாரையுமே சந்தோஷமா வச்சுக்கணும்னு நீ முயற்சி செய்ய வேண்டாம். எல்லாருக்கும் நல்லவனாகவும் இருக்கலாம் என நீ முயற்சிக்க வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா நான் இப்போ சொன்னது எல்லாமே உன் வாழ்க்கையில நீ செய்யக்கூடாத விஷயங்கள் தான். எது செய்யணுன்றதை விட எதை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சிட்டா அப்புறம் உனக்கான சரியான புரிதலோடு உன் வாழ்க்கையை நிம்மதியாய் நீ வாழலாம் அல்லவா? இனிமேலாவது உன் அப்பன் முருகன் நான் சொன்னபடி யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம எப்போதும் எல்லாரிடத்திலும் கொஞ்சம் கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் இருந்துக்கிட்டு உன்னால் எல்லாமே சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு கூடிய நல்லெண்ணத்தை உனக்குள்ள வச்சுக்கிட்டு எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முயற்சி எதுவும் செய்யாமல் நீ சந்தோஷமா இருக்கணும். உன்னால் முடிஞ்சா 4 பேருக்கு உதவி செய்யணும் என்ற எண்ணத்தை மட்டும் வச்சுக்கோ. நீ செய்யக்கூடிய உதவிகள் மூலமாக யார் வேண்டுமானாலும் சந்தோஷப்படட்டும். ஆனால் மற்றவர்களை சந்தோஷப்படுத்தவும் மற்றவங்களை நிம்மதியாக வாழ வைக்கணும்னு நீ எதுவும் கஷ்டப்பட வேணாம். எல்லாமே நடக்க வேண்டியது தானாக சரியான நேரத்தில் நிச்சயமாக நடக்கும். காசு பணம் நிறைய உன்கிட்ட இருக்கும்போது உன்னை விட வசதியானவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்கன்னு நினச்சி ஆணவத்தை தலையில் ஏற்றிக்கொள்ளாமல் அமைதியாய் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் காசு பணம் இல்லாமல் கஷ்டப்படும் போதும் வாழ்க்கையின் மீது வெறுப்போ சலிப்போ கொள்ளாமல் உன்னை விட ஏழையும் உன்னை விட வறுமையானவர்களும் உன்னை விட கஷ்டப்படுறவங்களும் பல பேர் இந்த உலகத்தில் இருக்காங்கன்னு நினச்சி உன்னுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்ய பழகு. மற்றவங்க யார் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர்கள் தவறானவர்களாக இருக்கட்டும், தவறான பாதையில் தீய வழியில் செல்பவர்களாக இருக்கட்டும், ஆனால் நீ எப்போதும் சரியான வழியில் செல்லக்கூடிய ஆளாக இரு. அதை விட்டுட்டு அவங்க இது செய்கிறாங்களே இவங்க அது செய்கிறாங்களேன்னு மற்றவர்களை ஆராய்ச்சி செய்ய நினைத்து உன் வாழ்க்கை பயணத்தை வீணடித்து கொள்ள வேண்டாம். உன் வாழ்க்கையில எதை தொலைத்து விட்டாயோ அதை தேடு, எதை அடைய நினைக்கிறாயோ அதற்கான முயற்சிகளை செய். விலகி சென்றதையெல்லாம் நினைத்து பார்த்து வருத்தம் அடையாதே என் செல்வமே.
நீ தொலைத்ததும் நீ இழந்ததும் நிச்சயமா உன் கைகளில் வந்து சேரும்படி நான் அதிசயம் செய்ய போறேன். அதற்காக தானே இப்போது இந்த நல்ல நல்ல உன்னை தேடி பேச வந்தேன். என்னுடைய அன்பும் ஆசீர்வாதமும் இப்போது உனக்கு முழுவதுமாக கிடைச்சிடுச்சு. இனிமே நீ நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு நல்ல நிலைமைக்கு நிச்சயமாய் வருவாய். உன்னை விட்டு விலகிச் சென்றதும் விலகி போன மனிதர்களும் தானாக உன்னை தேடி வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்பாங்க. நீ எப்போதும் பணிவோடும் பொறுமையோடும் அன்போடும் அழகான குணத்தோடும் இருந்து கொள். பணிவு என்பது பலவீனம் அல்ல என் செல்வமே. பணிவுதான் உன்னுடைய பலம். உன்னுடைய பணிவின் மூலமாக தான், உன்னுடைய தன்மானத்தோடு கூடிய தைரியத்தோடு கூடிய துணிவான பணிவான பேச்சின் மூலமாக தான் உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்க போற. இது உன்னுடைய வாழ்க்கை. நீ ஒளியில் பயணிக்கப் போகிறதும் இருளில் நடந்து போவதும் உன்னுடைய எண்ணங்களை பொறுத்துதான். உன்னுடைய எண்ணங்கள் எப்போதுமே உயர்வானதாகவும் சரியானதாகவும் சிறப்பானதாகவும் முறையானதாகவும் இருந்தால் உன் வாழ்க்கை பயணமும் ஒளி நிறைந்ததாக இருக்கும். கடமையை செய்பவனுக்கு கடமை இருந்துக்கிட்டே தான் இருக்கும், வேலை இருந்துக்கிட்டே இருக்கும், பொறுப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அவனும் அதை சரியாக செஞ்சு வாழ்க்கையில முன்னேறிடுவான். ஆனால் வாழ்க்கையை நினச்சி கவலைப்படுறவனுக்கு கவலை மட்டும்தான் இருக்கும் என் செல்வமே. கவலைப்படுறவன் வாழ்க்கையில வேற எதையுமே பார்க்கவும் மாட்டான், அவனால் எதையும் பெறவும் முடியாது. அதற்கு பதிலாக மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவருக்கும் இருக்கும் ஒவ்வொரு கடமைகளையும் பொறுப்புகளையும் அவரவர்கள் சரியாய் செய்ய ஆரம்பிச்சாலே அவங்கவங்க வாழ்க்கையில வெற்றி பெற்று ஜெயிச்சு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். நீயும் உன்னுடைய வாழ்க்கைக்கான கடமைகளையும் பொறுப்புகளையும் சும்மா கடமைக்கு செய்யணுமேனு கஷ்டப்பட்டுக்கிட்டே செய்யாம ரொம்ப பிடிச்சு ரசிச்சு செய்ய பழகு. உன்னுடைய கடமைகளை நீ சரியாக நிறைவேற்றினால், உன்னுடைய பொறுப்புகளை நீ முறையாக செய்ய தொடங்கினாலே நான் நிச்சயம் உனக்கான வாழ்க்கையை முன்னேற்றமானதாக அமைச்சு கொடுப்பேன். தடம் மாறும்போது உன்னை தட்டி கேட்பவர்களோடும் தடம் பதிக்கும் போது உன்னை தட்டி கொடுப்பவர்களோடும் பயணம் செய். நிச்சயமாய் உன் வாழ்க்கை சரியாக சிறப்பானதாக இருக்கும். உனக்கு நல்லது செய்கிறவங்க உன் கூட இருக்கட்டும், உனக்கு கெட்டது செய்கிறவங்களை விட்டு நீ தூரமாக விலகி போயிடு. எல்லாமே இனி நல்லதாக நடக்கும்.